Perfect structure, stay together, love, be. இந்த Switchword முதல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பற்றின கதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இது அவ்வளோ முக்கியமான Switchword. இந்த Switchword வந்து எதுக்காக அப்படின்னா ஃபேமிலிக்குள்ள ஹாப்பினஸ் உருவாகிறதுக்காக. ஒருத்தவங்க வந்து நல்லா பிஸ்னஸ் பண்ணணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னா அவங்களோட எமோஷன் முதல்ல நல்லா இருக்கணும். அந்த எமோஷன் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிற இடமே அந்த குடும்பம் தான். அது ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், குழந்தைங்களா இருக்கலாம், பேரண்ட்ஸாக இருக்கலாம், இன்லாஸாக இருக்கலாம், யார் கூட வேணாலும். ஸோ அந்த ஃபேமிலிக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் போயிட்டே இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை இல்லாமல் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது. இப்போ பிரச்சனை வந்து இல்லாமல் ஒரு ஃபேமிலி வந்து இந்த உலகத்திலே பார்க்க முடியாது, அது வேற விஷயம். பட் ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா மேக்சிமம் 2 நாளோ 3 நாளோ அவ்வளோதான், அதுக்குள்ளே திருப்பி சேர்ந்துடணும். அது ஒரு பிரச்சனைன்னு வச்சு 3 மாதம் 4 மாதம்னு மைண்டுக்குள்ளே வச்சு டிப்ரெஷன் ஆகிட்டு இருக்கிறது, இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த Switchword பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். கண்டிப்பாக சொல்லி பாருங்க. எத்தனை தடவை வேணாலும் சாண்ட் பண்ணுங்க, டெய்லியும் சாண்ட் பண்ணுங்க. நீங்கள் ப்ராப்பராக 21 டேஸ்லாம் நீங்கள் சாண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 100% அந்த ஃபேமிலிக்குள்ளே ஹாப்பினஸை உங்களால் பார்க்க முடியும். Thank you.